நீங்க என்ன பண்றீங்கன்னா யாரையும் போய் பார்க்க தேவையில்லை, என்ன கூட வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்களே வந்து இதை செஞ்சு கண்டிப்பா கொடுத்தாக்கா குழந்தை இருக்கும், தைரியமா கொடுங்க. ஆஹ் மலடு, பெண் மலடு இருந்தாலும் வந்து ஒரு நூத்தி இருபது நாள் இதை தொடர்ந்து சாப்பிடணும் வந்தாக்கா அந்த பிரச்சனையும் இந்த மருந்துல சரியாகும். பெண்கள் வந்து நிறைய பேர் வந்து இப்ப இந்த மருந்தை சாப்பிட்டு ரெண்டு மாசம் மூணு மாசம் நின்று அபார்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னு எனக்கு போன் பண்ணி சொல்றாங்க. என்கிட்ட போன்ல சொல்றீங்க, அது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா மூணு மாசம் மாசமா இருக்கிறேன், அஞ்சு மாசம் மாசமா இருக்குன்னு சொல்றது ரொம்ப சந்தோஷம். ஆனா வந்து கமெண்ட்ல சொல்லி விட்டீங்கன்னா இன்னும் நிறைய பேருக்கு தெரியும். உணவே மருந்து சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ எதை பத்தி பதிவு போடுறோம்னாக்கா, ஏற்கனவே வந்து ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி ஒரு குழந்தையின்மை பத்தி ஒரு பதிவு போட்டிருந்தோம். அதை பத்தி நிறைய பேர் வந்து நான் மருந்து அப்போ விரிவாக தான் சொல்லியிருந்தேன், இருந்தாலும் அதை பத்தி சரியா புரியல, அதை பத்தி இன்னொரு முறை பதிவு போடுங்கன்ற மாதிரி நிறைய பேர் கேட்கறாங்க ஃபோன் பண்ணி. அதனால இப்போ அதை பத்தி தான் போடுறேன். மருந்து சொல்றேன், கொஞ்சம் கரெக்டா நோட் பண்ணிக்கங்க. ஒரு கைப்பிடி அளவு இலந்த இலை, நாலு பல்லு பூண்டு, ஏழு மிளகு. நாலு பல்லுன்னா பெருசா இருந்தா நாலு பல்லு வச்சுக்கோங்க, சின்னதா இருந்தா அஞ்சு பல்லு வச்சுக்கோங்க. பூண்டை ஏழு மிளகு வச்சு நல்லா மசியா அரைச்சிருங்க. அரைச்சி ஒரு நானூறு எம்எல் நீராகார தண்ணி, பழைய சாதத்துல ஊத்தி வைக்கிற தண்ணி வந்து காலையில எடுத்து வடிகட்டி அந்த தண்ணியில போட்டு நல்லா கரைச்சி அந்த தண்ணியை வந்து காலையில அந்த பாப்பாவுக்கு வந்து குளிக்க வச்சு கொடுக்கணும். அதாவது வந்து முதல் நாள் டேட்டான முதல் நாள், இரண்டாவது நாள், மூணாவது நாள், என்னைக்கு ஒன்னா அவங்க வசதி அந்த தழை மருந்து கிடைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கங்க. அந்த தழை வந்து உங்களுக்கு முதல் நாளே கிடைச்சிருந்தாலும் முதல் நாள் கொடுத்து மூணு நாள் கொடுத்துருங்க. ரெண்டாவது நாள் கிடைச்சாலும் மூணு நாள் கொடுங்க. அதே மாதிரி மூணாவது நாள் வரைக்கும் ஆரம்பிச்சு கொடுக்கலாம். மூணாவது நாள் கிடைச்சாலும் மூணு நாள் கொடுங்க. அதுக்கு மேல ஆனாக்கா கொடுக்காதீங்க. அதோட அடுத்த மாசம் பார்த்து ட்ரை பண்ணி கொடுங்க. இதுதான் அந்த மருந்து. அதே போல இந்த மருந்தோட வந்து இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் நான் வந்து இப்போ இந்த வீடியோவில் பதிவிடுறேன், இதை கொடுங்க. இது கூடவே வந்து பெண்கள் வந்து நிறைய பேர் வந்து இப்போ இந்த மருந்தை சாப்பிட்டு ரெண்டு மாசம் மூணு மாசம் நின்று அபார்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னு எனக்கு போன் பண்ணி சொல்றாங்க. அந்த மாதிரி இல்லாம இருக்கிறதுக்கு இது கூட ஒரு மருந்து சொல்றேன். அதை வந்து பார்த்து அதை வந்து கொஞ்சம் நோட் பண்ணி அதையும் வந்து ஃபாலோ பண்ணுங்க. இந்த ம இதை வச்சு நிறைய பேர் வந்து என்ன வந்து போன் பண்ணி கேட்கறாங்க, நாங்க கொடுக்குறோம் ஐயா, இந்த மாதிரி கோயில்ல இருந்து கொடுக்குறோம், இந்த மாதிரி நாங்க வைத்தியம் பண்ணிக்கிறோம், நாங்க கொடுக்குறோம் சொல்லுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. நீங்க என்ன பண்றீங்கன்னா யாரையும் போய் பார்க்க தேவையில்லை, என்ன கூட வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்களே வந்து இதை செஞ்சு கண்டிப்பா கொடுத்தாக்கா குழந்தை இருக்கும், தைரியமா கொடுங்க. அதான் வந்து அசோகப்பட்டை ஒரு நூறு கிராம், மாதுளம் வேர்பட்டை ஒரு நூறு கிராம், மாதுளம் பழத்தோட மேல் தோல் உள்ள இருக்கிற விதையை எடுத்துட்டு மேல் தோல் நூறு கிராம் தனித்தனியே நிழல்ல காய வச்சிருங்க. நல்லா காய வச்சு இடிச்சு தூள் பண்ணி அதை வந்து தனித்தனியா சலிச்சு சம எடை ஒன்னா கலந்துருங்க. ஒன்னா கலந்து வச்சுன்னு ஒரு பாட்டில்ல போட்டு வச்சுக்கின்னு நூ அந்த மூணு நூறு நூறு கிராம் கலந்த கலவையில மூணு சிட்டிக்கு எடுத்து போடுங்க. மூணு சிட்டிக்கு எடுத்து போட்டு ஒரு நூத்தி ஐம்பது மில்லி தண்ணி வச்சு அந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு வடிகட்டி காலையில சாப்பாட்டுக்கு முன்ன, அதே மாதிரி நைட்டுக்கு சாப்பாட்டுக்கு முன்ன ரெண்டு வேளையும் இதே போல செஞ்சு சாப்பிட்டுவாங்க. அப்படி சாப்பிட்டு வந்தீங்கன்னா கர்ப்பப்பையில உள்ள அந்த மருந்து சாப்பிடும்போது கருச்சிதைவு ஏற்படாது, கரு உண்டாகிறவங்களுக்கு. அதே மாதிரி வயிற்றுல கட்டி வராது, மாதவிடாய் கோளாறு சரியாகும். இன்னொன்னுனாக்கா மலடு, பெண் மலடு இருந்தாலும் வந்து ஒரு நூத்தி இருபது நாள் இதை தொடர்ந்து சாப்பிடணும் வந்தாக்கா அந்த பிரச்சனையும் இந்த மருந்துல சரியாகும். அதனால வந்து தொடர்ந்து இதை ஃபாலோ பண்ணிடுவாங்க. இதுவும் தவிர தாழங்கிழங்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. தாழங்கிழங்கு ஒரு ரெண்டு கிராம் அளவுக்கு எடுத்து அதை நல்லா நைஸா அரைச்சி பால்ல சாப்பிட்டுவாங்க. அதுவும் வந்து இந்த க கருச்சிதைவை வந்து சரி பண்ணும். இது அதான் வந்து நல்லா புரிஞ்சுக்கங்க. உம் அசோக மரங்கிறது ஒரு சாதாரண மரம் இல்லை, ஒரு தாயோட தாய் மாதிரி அந்த மரம். ஒரு பெண்களுக்கு உண்டான ஒரு தாய் மாதிரி அது. தாய் நம்ம குழந்தைய எந்த மாதிரி காப்பாங்களோ அந்த மாதிரி காக்கும். அதே மாதிரி இந்த மருந்தை வந்து தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா கருச்சிதைவு ஏற்படாது, ஆஹ் கருப்பை பலவீனம் போகும். குழந்தைக்கு வந்து குழந்தை இல்லாம ரொம்ப நாள் இருக்கிறவங்க இந்த மருந்து இழந்த இலையோட இந்த மருந்தையும் சேர்த்து தொடர்ச்சியா எடுத்துங்க. இழந்த இலையை வந்து மூணு நாள் இல்ல அஞ்சு நாள் மட்டும்தான் எடுக்கணும். ஆஹ் இந்த அசோகப்பட்ட மாதுளம் ஏற்பட்ட மாதுளம் பழத்தோல் இந்த பவுடரை வந்து தொடர்ந்து ஒரு நூத்தி இருபது நாள் நூத்தி ஐம்பது நாள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பா கருச்சிதைவு ஏற்படாது. நீங்க வந்து சாப்பிட்டு போறது பயன்படுத்தி பார்த்து சொல்லுங்க. ஆஹ் பயன்படுத்தி உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நல்லது நடந்தவங்க கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருக்க.
ShareChat.